அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. தவறான திட்டங்கள் மூலம் பொருளீட்டுதல். இரவிலோ பகலிலோ ஒரு பொருளை வாங்கும் ஒருவர் விற்கும் ஒருவரின் துணியை தம் கரத்தால் தொடுவதாகும். அவ்வாறு தொட்டுவிட்டாலே வியாபாரம் உறுதியாகிவிடும் என்ற நிபந்தனையின் பேரில் அதை தொட்டதோடு முடித்து கொண்டு விரித்து பார்க்காமலே வாங்குவதாகும். இந்த செய்தி ஸஹீஹுல் புகாரியிலே 5820 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அறியாமை காலத்தில் அநியாயமான முறையில் நடைபெறக்கூடிய நிறைய வியாபார நடைமுறைகள் இருந்தன. அவற்றையெல்லாம் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்து விட்டார்கள். உதாரணமாக, ஒரு வியாபாரி ஒரு கல்லை கொடுத்து இதை எரியுங்கள், அது எந்த ஆடையில் விழுகிறதோ அந்த ஆடை 10 திருகத்திற்கு பகரமாக உங்களுக்கு சொந்தமாகிவிடும் என்று கூறுவார். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த கல் எறிந்து நடக்கும் வியாபார நடைமுறையை, விற்பனையை தடை செய்தார்கள். ஒரு ஆடையை தொட்டுவிட்டாலே அந்த ஆடையை வாங்கிவிட்டதாக கருதப்படுகின்ற இந்த நடைமுறைகளையெல்லாம் அல்லாஹுடைய தூதர் அவர்கள் தடை செய்தார்கள். யாருடைய பணமும் அவருடைய மன திருப்தியின்றி நியாயமான முறையில் கொடுக்கல் வாங்கல் நடந்தாலே தவிர அது முறையாக ஆகாது. கூட்டு வியாபாரத்தில் லாப நஷ்டம் மார்க்கத்தின் வழிகாட்டலுக்கு முரணாக குழுக்கள் முறையில், அதாவது குழுக்களில் யார் பெயர் வருகிறதோ அவர்தான் அந்த மாதத்தின் லாப நஷ்டத்திற்கு முழு பொறுப்பு என்று முடிவு செய்தல், இதுவெல்லாம் முறையற்ற பொருளீட்டுதலாகும். சுமார் 50 பேர் சேர்ந்து மாதத்திற்கு 100 ரூபாய் பணம் கட்டுகிறார்கள். ஒவ்வொரு மாதமும் குழுக்கள் நடைபெறும். அதில் யாருடைய பேர் வருகிறதோ அவருக்கு அனைத்து பணத்தையும் வழங்கப்படும். அவரும் தொடர்ந்து பணம் கட்ட வேண்டும். அனைவருக்கும் அவரவர் கட்டிய பணம் கூடுதல் குறைவின்றி கிடைத்துவிடும். இது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டதுதான். இதில் மற்றவர்களுக்கு கடன் கொடுத்து உதவக்கூடிய நல்ல பண்பும் இருக்கிறது. குழுக்களில் பெயர் வந்து பணத்தை பெற்றுக்கொண்ட பின் அவர் பணம் கட்ட தேவையில்லை என்றிருந்தால் அந்த திட்டம் முறையற்ற திட்டம்.
நிலம் வீடு வாங்கி விற்பது தவறில்லை. ஆனால் இன்று ரியல் எஸ்டேட்டிலேயும் ஒரு விதமான விஷயம் ஊடுருவி இருக்கிறது. ஒருவர் ஒரு நில விற்பனையாளர் கவர்ச்சிகரமான திட்டம் ஒன்றை அறிமுகப்படுத்துகிறார். ஒரு நிலத்தின் விலை 2 லட்சம் ரூபாய். ஆனால் இதன் விலையை ஒரே நேரத்தில் கொடுக்க தேவையில்லை. ஒவ்வொரு மாதமும் 1000 ரூபாய் வீதம் கொடுக்க வேண்டும். இந்த திட்டத்தில் சேர்ந்தவர்களுடைய பெயர்களுக்கு குழுக்கள் நடத்தப்படும். குழுக்களில் யார் பெயர் வருகிறதோ அவருக்கு அந்த மாதமே நிலம் கொடுக்கப்பட்டுவிடும். பிறகு அவர் பணம் கட்ட வேண்டிய தேவையில்லை. இந்நிலையில் முதல் மாதத்தில் யார் பெயர் வருகிறதோ அவருக்கு 2 லட்சம் விலை கொண்ட மதிப்பு கொண்ட நிலம் வெறுமனே 1000 ரூபாயில் கிடைத்து விடுகிறது. இரண்டாவது மாதத்தில் 2000 ரூபாயில் கிடைத்து விடுகிறது. இது ஒருபோதும் மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட விஷயம் இல்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவான வழிகாட்டு முறைகளை உருவாக்கி கொடுத்து இந்த உலகத்தில் ஒரு மனிதர் எப்படியெல்லாம் தன்னுடைய பொருளீட்டலை வைத்து கொள்ளலாம் என்பதற்கு வழிகாட்டி தந்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே தான் இன்றைக்கு இஸ்லாமிய மார்க்கம் தெளிவான வழிமுறைகளை நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறது. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா தவறான திட்டங்கள் மூலம் பொருளீட்டுவதிலே இருந்து
நம்மையும் நம் சந்ததிகளையும் பாதுகாத்து அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.